என்ன அது அநியாயம்? கட்டின காலத்துலேருந்து 1000 வருஷமா கின்னு நிற்கிது தஞ்சாவூர் பெரிய கோயில், அது உலக அதிசயம் கிடையாதான். கட்டினதுலேருந்து சாஞ்சிக்கிட்டே இருக்கு இந்த சாய் கோபுரம், அது உலக அதிசயமா? என்ன அது போங்கா இருக்கு அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? சாய் கோபுரம் ஏன் சாய ஆரம்பிச்சிச்சு, அது சாஞ்சாலும் எப்படி விழாமல் நின்றுக்கிட்டு இருக்கு, நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் ஏன் உலக அதிசய பட்டியலில் வரல அப்படின்றத பற்றிலாம் தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். சாய் கோபுரம் ஏன் சாய ஆரம்பிச்சுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நாம் இதை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இப்போது இதில் 2 பாட்டில் இருக்குது. ஒரு பாட்டிலில் நான் பாதி அளவுக்கு தண்ணியை நிரப்பி வச்சுருக்கேன். இதே அளவில் உள்ள இதே வெயிட்டில் உள்ள இன்னொரு பாட்டிலில் சுத்தமாக தண்ணியே இல்லை, எம்டியாக வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் சமமாக பக்கத்தில் பக்கத்தில் வச்சுட்டு ஒரு அடி ஸ்கேலை வச்சு நான் இதை ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் சமமாக தள்ளும் போது முதல்ல தண்ணியே இல்லாமல் இருக்கிற பாட்டில் கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் இந்த தண்ணி அடியில் கொஞ்சம் நிரம்பி இருக்கிற பாட்டிலை கீழே விழ வைக்கிறதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தள்ள வேண்டியதாக இருக்கும். அப்புறம் தான் இந்த பாட்டில் கீழே விழும். இந்த பாட்டில் சாஞ்சதுக்கும் சாய் கோபுரம் எப்படி சாஞ்சாலும் விழாமல் இருக்குது அப்படின்றதுக்கு பின்னாடியும் ஒரு சம்மந்தம் இருக்குது. இதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, அதுக்கு நம்ம முதல்ல சாய் கோபுரம் கட்டப்பட்டதுலேருந்து அது எப்படி சாய ஆரம்பிச்சிச்சு, அது எப்படி சாயாமல் நிற்குதுன்ற வரலாறை முதல்ல தெரிஞ்சுக்கணும். 1173வது வருஷம், அதாவது இப்போலேருந்து கிட்டத்தட்ட 849 ஆண்டுகளுக்கு முன்னாடி இத்தாலி நாட்டில் பைசான்ற நகரத்தில் மணிக்கூண்டுக்காக இந்த கட்டடத்தை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. கட்ட ஆரம்பிச்சு 2 மாடி கட்டுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ரெண்டாவது மாடிக்கு அப்புறம் 1178வது வருஷம் மூணாவது மாடி கட்ட ஆரம்பிக்கும் போது கட்டடம் ஒரு பக்கமாக சாய ஆரம்பிச்சிச்சு. அப்போதான் அவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்கன்றதையே உணர ஆரம்பிக்கிறாங்க. அந்த நாட்டில் அந்த கட்டிடம் கட்டப்பட்ட இடத்துல உள்ள மண் பகுதி களிமண்ணாவும் அதிக ஈரப்பதம் நிறைஞ்சதாகவும் இருந்துச்சு. இப்போ அங்கே எந்த கட்டடம் கட்டப்பட்டாலும் அதுக்கு கீழே பைல்ஸ்னு சொல்லப்படுற பெரிய பெரிய தூண் போன்ற அமைப்பை ஆழமாக இறக்கி அதுக்கு மேலே தான் கட்டடமே கட்டுவாங்க. ஆனால் அப்போது 60 மீட்டர் உயரத்துக்கு கிட்டத்தட்ட 8 மாடி வச்சு கட்டணும்னு பிளான் பண்ணி கட்டப்பட்ட அந்த கட்டடத்தோட அடித்தளத்தை, பேஸ்மெண்ட்டை வெறும் 3 மீட்டர் ஆழத்தில் கட்டினது தான் அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு. இப்படி அவங்க கட்டி மூணாவது கட்டடத்தை எழுப்பும் போதே கட்டடத்தோட தெற்கு பகுதியில் மண் கொஞ்சம் அதிக ஈரத்தன்மை வாய்ந்ததாகவும் களிமண்ணாகவும் இருந்ததுனால கட்டிடத்தோட அடிப்பக்கம் அந்த பேஸ்மெண்ட் கீழே சாய ஆரம்பிச்சு கட்டடம் தெற்கு நோக்கி சாய ஆரம்பிச்சிச்சு. இனிமேல் கட்டுற வேலைகளை தொடர முடியாது. அதனால கீழே இருக்கிற களிமண் காஞ்சி இருக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலான்ற முடிவுக்கு அவங்க வராங்க. அப்படி களிமண் காயிற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ண காலம் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள். 100 ஆண்டுகள் கழிச்சு மறுபடி 1272வது ஆண்டு கட்டட வேலைகள் மறுபடி தொடங்கப்படுது. இப்போ அடுத்த சோதனையா ஜெனிவாவுக்கும் பைசாவுக்கும் இடையில மெலோரியான்ற போர் வருது. இந்த போரால மறுபடி கட்டிட வேலைகள் பாதிக்கப்படுது. அந்த போர் முடிகிற வரைக்கும் நிறுத்தி வைக்கப்பட்ட கட்டிட வேலை அந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் தொடங்கப்பட்டுச்சு. இப்படி பல சோதனைகளை கடந்து அந்த கட்டிடம் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு 199 ஆண்டுகளுக்கு அப்புறம் சரியா 1372வது ஆண்டு கட்டிட பணி முழுசா முடிவடைஞ்சு அந்த கட்டிடத்துக்கு மேல மணியை கொண்டு போய் நிறுவுறாங்க. அதுக்கப்புறம் 19ஆம் நூற்றாண்டுல தான் இந்த கட்டடம் இன்னும் ஸ்டெடியா நிக்கல, கொஞ்சம் கொஞ்சமா சாஞ்சிக்கிட்டு தான் இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே இதை நிமித்துறதுக்காக, இல்லை இதுக்கப்புறம் இதை சாய விடாம தடுக்கிறதுக்காக 1935ல இந்த கட்டடத்துக்கு கீழே காங்கிரீட் கலவையை இன்ஜெக்ட் பண்றாங்க. இந்த காங்கிரீட் கலவை அடிமட்டத்தில் சரியா பரவாததுனால இந்த ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆகுது. அதுக்கப்புறம் 1970ஆம் ஆண்டு கம்ப்யூட்டர்ஸை பயன்படுத்தி சென்டர் ஆஃப் கிராவிட்டி என்ன அப்படின்றத மெஷர் பண்றாங்க. அதன்படி இந்த கட்டடம் இன்னும் 5.44 டிகிரி வரைக்கும் சாஞ்சா எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அதுக்கு மேலே சாஞ்சிச்சுன்னா அந்த கட்டடம் கண்டிப்பாக கீழே விழுந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. சென்டர் ஆஃப் கிராவிட்டின்றது என்னன்னா, எந்த ஒரு பொருளுக்கும் அந்த பொருளோட ஒரு குறிப்பிட்ட புள்ளியில தான் புவியீர்ப்பு விசை செயல்படும். அந்த புள்ளி தான் அந்த பொருளோட சென்டர் ஆஃப் கிராவிட்டி, அதாவது புவியீர்ப்பு மையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் முன்னாடியே சொன்ன அந்த பாட்டில் உதாரணத்தை கொஞ்சம் பார்த்துருவோம். இதுல தண்ணி இல்லாத பாட்டில் முதல்ல கீழே விழுந்துச்சு இல்லையா? அது ஏன்னா இதோட வெயிட் கீழே இருந்து மேலே வரைக்கும் சமமாக இருக்கிறதால இதோட சென்டர் ஆஃப் கிராவிட்டி கொஞ்சம் மேலே இருக்கும். இந்த புள்ளியிலிருந்து கீழே நேராக ஒரு லைன் போட்டுட்டு இப்போ பாட்டில் சாயும் போது இந்த லைன் நகர்ந்துட்டே இருக்கும். எந்த பாயிண்ட்ல இந்த லைன் பாட்டிலோட பேஸை தாண்டுதோ அப்போ பாட்டில் சாஞ்சிரும். ஆனால் இந்த தண்ணி உள்ள பாட்டிலில் அதிக வெயிட்டு கீழே இருக்கிறதால இதோட சென்டர் ஆஃப் கிராவிட்டி கொஞ்சம் கீழே இருக்கும். ஸோ இந்த பாட்டில் விழ வைக்க நாம இன்னும் கொஞ்சம் தள்ள வேண்டியதாக இருக்கும். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைக்கெல்லாம் இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி கீழே இருக்கிறதால தான் அது எந்த பக்கம் நம்ம சாய்ச்சி விட்டாலும் கீழே விழாமல் திரும்ப நிமிந்துருது. அதே போல் கார்லலாம் இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டியை காரோட அடிப்பக்கத்தில் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது அதிக வெயிட்டை காருக்கு கீழ்ப்பக்கத்தில் கொடுத்து சென்டர் ஆஃப் கிராவிட்டி காருக்கு கீழே இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் கார் எவ்வளோ பெரிய வளைவுல எவ்வளோ வேகமாக போய் திரும்பினாலும் அவ்வளோ சீக்கிரம் ஸ்கிட் ஆகாமல் கவுந்துராமல் இருக்குது. 8 தளங்கள் கொண்ட இந்த சாய் கோபுரத்துக்கு அதோட சென்டர் ஆஃப் கிராவிட்டி அதோட 4வது தளத்தில் தான் இருக்குது. ஒருவேளை இது 6வது தளத்திலோ இல்லை 7வது தளத்திலோ இருந்துருந்துச்சுன்னா இந்த கோபுரம் என்னைக்கோ சாஞ்சு கூட இருக்கலாம். சரியா 5.44 டிகிரி சாஞ்சிச்சுன்னா இந்த கோபுரம் விழுந்துரும்னு சொன்னாங்க இல்லையா? 1990ல அளந்து பார்க்கும்போது இந்த கோபுரம் 5.5 டிகிரி சாஞ்சிருந்துச்சு. இனிமே இதை இப்படியே விட்டோம்னா கண்டிப்பா இது கீழே விழுந்துரும் முடிவு பண்ண அரசாங்கம் இதுக்கப்புறம் இங்கே சுற்றுலா பயணிகள் வரத்துக்கு தடை விதிச்சுட்டு கோபுரத்தை மூடிடுறாங்க. கோபுரம் மூடப்பட்டதுக்கு அப்புறமா இது சாயறதை எப்படியாவது தடுத்தே ஆகணுன்றதுக்காக 1992ல கோபுரம் சாஞ்சிச்சு இல்லையா, அந்த பக்கத்துக்கு எதிர் பக்கத்துல கீழ்ப்பகுதியில ட்ரில் பண்ணி 38 கியூபிக் மீட்டர் மண்ணை அங்கேருந்து வெளியில எடுக்கிறாங்க. அப்புறம் அதே பக்கத்துல 600 டன் எடையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. இதே நேரத்துல கோபுரத்தை இரும்பு ராட்ஸால கட்டி அந்த சாஞ்சதுலேருந்து அதுக்கு எதிர்பக்கமா இழுக்கிறாங்க. இப்போ கீழே மண்ணு குறைஞ்சிருக்கிறதுனாலையும் அந்த பக்கத்தில் வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் கயிறால இழுக்கப்பட்டதுனாலையும் கோபுரம் கொஞ்சம் கொஞ்சமாக நிமிர ஆரம்பிக்குது. 1990ல கோபுரம் மூடப்பட்ட போது 5.5 டிகிரியாக சாஞ்சிருந்த கோபுரம் இப்போ இந்த பணிகள்லாம் நடந்ததுக்கு அப்புறமா 2001ல 3.99 டிகிரியா சாஞ்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு கோபுரத்தை நிமித்திருந்தாங்க. இப்போ 2001ல கோபுரம் சேஃபாக தான் இருக்குன்றதை உறுதி பண்ணதுக்கு அப்புறமா மறுபடி அதை மக்கள் பார்வைக்கு திறந்து வச்சுட்டாங்க. சாய் கோபுரம் உலக அதிசயங்களோட பட்டியலில் சேர்க்கப்பட்டது அதோட இன்ஜினியரிங் மிஸ்டேக்காக இல்லை. இவ்வளவு பெரிய மிஸ்டேக் நடந்தும் 800 ஆண்டுகளா இவ்வளவு போர்களையும் எவ்வளவோ இயற்கை சீற்றங்களையும் தாங்கியும் அது சாயாம நின்றுட்டு இருக்கிறதுனால, இல்ல சாய விடாம நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதால தான் அது உலக அதிசய பட்டியலில் இடம்பெற்றுச்சு. சரி, இப்போ நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் ஏன் உலக அதிசயங்கள் பட்டியலில் இடம்பெறல அப்படின்ற விஷயத்துக்கு வருவோம். இந்த உலக அதிசயங்கள் 7ன்றதை முடிவு பண்றது யாரோ ஒரு தனிப்பட்ட நபரோ ஒரு தனி நாட்டோட அரசாங்கமோலாம் கிடையாது. இதை முடிவு பண்றது மக்கள் தான். மக்கள்கிட்ட வாக்கெடுப்பு எடுத்து தான் இந்த 7 உலக அதிசயங்கள் எதுன்றதை முடிவு பண்றாங்க. 2007 சுவிஸ் நாட்டோட வேர்ல்டு வண்டர்ஸ் அறக்கட்டளை அப்படின்ற அமைப்பு ஆன்லைன்ல வாக்கெடுப்பு எடுத்து பல மில்லியன் மக்களோட கருத்தை கேட்டு அது மூலமா 7 புது உலக அதிசயங்கள் பட்டியலை வெளியிட்டாங்க. இந்த பட்டியலில் இந்த சாய் கோபுரம், பைசா நகரத்தோட சாய் கோபுரம் இடம்பெறல. அதாவது இப்போ வந்திருக்க இந்த புது உலக அதிசயங்கள் பட்டியலில் பைசா நகர சாய் கோபுரம் கிடையாது. ஆனால் 1987 நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிச்சிச்சு. இதே ஆண்டு தான், அதே 1987 தான் இந்த பைசா நகர சாய் கோபுரமும் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுச்சு. அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய உலக அதிசயங்களோட பட்டியலில் நம்மளோட தஞ்சாவூர் பெரிய கோயில் இடம்பெறலையே அப்படின்னு நம்ம வருத்தப்படுறதை விட, நம்ம தஞ்சாவூர் கோயிலோட பெருமை என்னைக்குமே மாறாதது, என்னைக்குமே அழியாததுன்றத உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அங்கீகரிச்சிச்சு இல்லையா, அது மூலமா உலகம் முழுக்க தெரிவிச்சாச்சுன்ற பெரும் மகிழ்ச்சியை நமக்கு போதும்.